புரிகின்ற பெருமகன் இறையமர்ந்து அகத்தியன் இணையாக அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற உயர் கணங்களெல்லாம் உயர்வாக வலம் வருகின்ற உன்னதமான மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிலைகளும் உடன் இருக்கின்ற யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே பிரபஞ்ச ஆட்சி நிலைதனை பெற்று மன்னனாக மன்னாதி மன்னனாக பிரபஞ்ச மன்னனாக முருகன் அமர்ந்த திருமுருகப் பெருமான் அமர்ந்த திருச்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் சஷ்டி திதி நிகழ்வுகள் நடந்தேறி அற்புதமான நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம். அதிலே நற்சச்சங்க ஞான சற்சங்க நிகழ்வினை நிகழ்த்தி அகத்தியன் மகிழ்ந்திருக்கும் அற்புதமான தருணம். அதிலே இத்தகைய நடுநிசி உணவருந்தும் அற்புதமான அத்தகைய மதிய வேளை அன்ன பகிர்வு நிலையிலே அகத்தியன் கலந்து அற்புதமாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் உணவு உடனிருந்து உணமுண்ணும் அற்புதமான பிரபஞ்ச நிகழ்வாக நிகழ்ந்திட அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உன்னத ஞான திருவடிகளை உயர்வாக வணங்கி நின்று பணிந்து நின்று பெருமகனே வருக, பேராற்றல் கொண்டவனே வருக, பெருஞ்சபை கொடுத்து பெருநூல் கொடுத்து பேராட்சி புரிகின்ற பேரண்டம் ஆளுகின்ற சபை அமர்ந்த திருமுனியே வருக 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 என அகத்தியத்தை அற்புதத்தை ஆசானை மகிழ்வித்து அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் ஜோதி பெரும் கருணையாய் நின்று அரசாளும் அற்புத இப்பிரபஞ்ச மகாசபையில் அவனுக்கு அருள்களை தந்த திருமுருகப் பெருமானின் ஏற்றமிகு நற்திதி பெருவிழா கண்டு அவ்விழாவின் நல்தொடர் நிலையாய் அருள் சற்சங்க சித்த சிவ சற்சங்க நிகழ்வு கண்டு அந்நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் அருள் ஞான பறைசாற்று நிலைதனை உலகோர்க்கு ஞான நிலையாய் பறைசாற்றி உயர் ஆசிகள் பெற்று நல்ஞான பயணத்திற்குரிய ஆசிகள் பெறுகின்ற பொழுது அதுகாரும் இகலோக தடை இன்னல் தீரும் ஆசிகளையும் இணையாக பெற்ற நற்சபை சீடர்களை வழிநடத்தும் சபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா நிலைதனை ஒரு நிலை இருநிலையாய் அது பல்வேறு நிலைகளுக்குள் இருக்கும் பரிமாண நிலைகளாய் ஆதிசிவ சூட்சம நூல் வழியாக கற்றுத்தரும் அருட்சபை ஞான சபை சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
பெரும் சுப நிகழ்வாய் எங்கும் இயலா நிகழ்வாய் நடந்திடா நிகழ்வாய் நடக்கும் நிகழ்வென்று சித்தன் அழைக்க அமுதுண்ண அகத்தியனை அழைக்க அகத்தியன் யாம் ஈசனின் திருவடி தொட்டு வணங்கி எம் கணங்களை எல்லாம் அழைத்து வந்து அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் அமுதுண்ணும் நிகழ்வுதனில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நமோ நமக. வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக.
நிறைவு நிலை நிஜநிலையாய் நிறைவு நிலை காணும் தானம் உண்ணும் அற்புத நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி இணைந்தோர்கள் இணையாய் உண்ண யாம் நல்லாசி வழங்கி தொடங்குவோம். சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து அருள் பகிரும் நிலைபோல் அன்னம் பகிரும் நிலையை சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் அருள் பிரம்ம ரிஷிகளெல்லாம் நல்லருள் உயர்தவம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபையில் சபை நிலை சபையின் உயர்நிலை கருதி ஏற்றமுற சிவனவன் அமர்ந்த சபை, சிவனோடு இவன் அமர்ந்த சபை என்றுணர் நிலையில் அவனோடு தவம் காணும் ஆற்றல் கொண்ட சீடர்கள் யாவருக்கும் உயர் பிரம்ம நிலை வந்தேறுகின்ற அற்புதமான அருள் கணங்கள் அமர்ந்து தவமாற்றும் நற்கணம் துவங்குகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் சிவசபைக்கு.
பரிமாண நிலைகள் மாற்றம் கொள்கின்ற சபைதனில் பல்வேறு பரிமாணங்களாய் எவ்வாறு உணவுகள் உட்கொள்ளப்படுகின்றதோ அவ்வாறு அத்துணை பரிமாணங்களிலும் இருக்கும் ஞான உணவுதனை உட்கொள்ள அகத்தியன் யாம் சீடர்களுக்கு நல்லாசிகள் வழங்கி இறை சபையின் ஆசான் இணைநிலை சீடர்கள் யாவரும் ஆசான் இணைநிலை கொள்ளும் ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி எழுகின்றோம் சுப நிகழ்வாய். முப்பெரு நிலையை அறுபெரு நிலையாய் முப்பெரு நிலையமர்ந்து தவம் காணும் நற்கொடி மரமது நல்நிலையாய் எழுந்து நிற்க அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமுறை எழுந்து நிற்கும் திருக்கொடி மரத்தின் மூலமாக அற்புத அருளாற்றல் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக உள்நுழைந்து நற்கொடி மரத்தின் மூலமாக வெளிச்செல்லும் அற்புதமான ஆற்றல் தவழும் சபை இச்சபை என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.